Hello everyone, நான் உங்கள் எஸ்எம்பி. ஸோ எஸ்எம்பி ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தல.
எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோவில் அப்படி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ஐயோ சொல்ல வந்தது வந்துட்டோமே.
அதை பற்றி சொல்லிடுறேன். ஃபைவ் மந்த்ஸ் முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் ஒரு த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர் பிளான் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து ஆந்திரா போயிட்டு வந்துட்டு பெங்களூர் போயிட்டு வந்துட்டு திருப்பி எங்கள் ஊருக்கு போகிற மாதிரி கண்டினியூஸாக ஒரு பிளான் இருந்தது. அதில் இந்த பெங்களூர் போகிற ட்ரிப்பு மட்டும் கொஞ்சம் கட்டானதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் அந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலை. பட் எடுத்து மட்டும் வச்சிருக்கேன். நான் அந்த வீடியோஸ் போடாமல் விட்டுட்டேன். இங்கேருந்து போன வீடியோஸ் வரைக்கும் இருக்குது. அண்ட் அங்கே என்ன நடந்தது, ரிட்டன் எப்போ வந்தேன், அண்ட் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே பாஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த வீடியோஸும் போடணும். அண்ட் இப்போ அந்த பிரேக் விட்டேன் இல்லையா, அதில் வந்து ஒரு தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ஃபஸ்ட்டு வந்து ஒரு தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் வந்து போயிட்டு வர்றது தான் பிளானு. ஸோ அந்த பிளான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. மீதி இருக்க இந்த டூ தௌசண்ட் கிலோமீட்டர்ஸில் செகண்ட் அந்த தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் தான் போயிடுச்சு. திருப்பி தேர்ட் ஊருக்கு போயிட்டு வந்தது அதெல்லாம் வந்து வந்துருச்சு. அதான் இப்போ வந்து என்னென்னா பாருங்க, இன்னைக்கு நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கேருந்து மும்பைக்கு என்னோட வேலை விஷயமா போயிட்டு வரேன். ஸோ ஒரு சின்ன ட்ரைனிங். ஸோ அதனால வந்து ஒரு ஒன் வீக் பிளானு. ஸோ போக வர ஒரு ஒரு நாள். ஸோ மொத்தம் nine days plan, two thousand kilometres. ஆமாம், எப்படி ஃபர்ஸ்ட் டைம் சென்னையை விட்டு அண்டு தமிழ்நாடை விட்டு போகிறேன். சென்னையை விட்டு அடிக்கடி கூட எங்கள் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தமிழ்நாட்டை விட்டு அவுட் சைட் போகிறேன்.
போடாப்பா போடாப்பா, போய் நல்லபடியா பொழைங்க நம்ம வயலுக.
ஸோ கொஞ்சம் எக்ஸைட்டாகவும் எக்ஸைட்டாகவும் இருக்குது, பட் கொஞ்சம் ஃபீலிங்காகவும் இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில அந்த ட்ரிப்பு. அண்ட் அதில் நடக்க போகிற எல்லா விஷயத்தையுமே வந்து அடுத்தடுத்து கண்டினியூ அந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ டைம் வந்து த்ரீ ஓ கிளாக் ஆல்மோஸ்ட் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். இன்னும் குளிச்சுட்டு கிளம்புறது மட்டும்தான் வேலை. தாடியை வேறு எடுக்கணும், ஷேவில் தான் பண்ணிட்டு போகணும் நாங்கள். ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. சரி பார்ப்போம். சரி அப்படியே வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
சில நேரங்களுக்கு பிறகு.
கைஸ், ஒரு வழியாக நான் ட்ரெயின் ஏறிட்டேன். ஸோ எனக்கு அப்பர் பர்த்து தான் கிடச்சிருந்தது. சீட்டை வந்து தேடி கண்டுபிடிச்சி ஏறிட்டேன். ஸோ எனக்கு ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டு நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, என் கூட வர எல்லாருமே தமிழ் பீப்புள்ஸ் தான் இந்த கம்பார்ட்மெண்ட்டில். கெட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் வரும்போது ரெண்டு பேக் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஒரு பேக் ஏதோ என் முன்னாடி இருக்குது. ஸோ அந்த இன்னொரு பேக் எங்கே அப்படின்னா,
இன்னொன்னு தாங்க இது.
ரெண்டு பேக் நான் ஆக்சுவலாக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஒன்று நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், ஒன்று வந்து அம்மா அப்பா கிட்ட கொடுத்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். ஒன்று இங்கே இருக்குது, அந்த இன்னொன்று எங்கே அப்படின்னா எங்கள் அம்மா அப்பா கிட்டே போயிடுச்சு. அவங்க வந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு டிராஃபிக்னால. ஸோ அதை மிஸ் பண்ணிவிட்டு ஒரு பேக் எடுத்துகிட்டு ஏறிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு ஒன்றுமே தெரியல. இந்த பேக்கில் வெறும் முக்கியமான ஃபைல்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ சாப்பாடும் அந்த பேக்கோடய போயிடுச்சு. நைட்டு சாப்பிட்றதுக்கு என்ன பண்ண போகிறேன்னு ஒன்றுமே புரியல.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
என் கூட ட்ராவல் பண்ண ஒரு அண்ணா கிட்ட இதை பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ட்ரெஸ்ஸஸ் அங்கேயே கூட எடுத்துக்கலாம், இல்லை கொரியர் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னாங்க. கொரியர் சார்ஜஸ் அதிகமாக வரதுனால நான் ட்ரெஸ்ஸே எடுத்துக்கலாம்னு பிளான் பண்ணிட்டேன். அண்ட் அவங்களும் வந்து எனக்கு வந்து நைட்டு வந்து சாப்பாட்டுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. உண்மையிலேயே செம்ம கிரேட்டு.
ஸோ நைட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். ஸோ நம்ம கூட வந்திருந்தவங்க தான் ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க இதையும். அண்ட் ரெண்டு வாட்டர் பாட்டிலும் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ இன்றைக்கி நைட் எப்படி இருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஜொமேட்டோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ட்ராவல் டைமில் தேவைப்படும், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஃப்ரைட் ரைஸ் வந்து வந்து சாப்பிட்டு பார்த்துருந்தேன். ஸோ ஓகே, நல்லா தான் இருந்தது. அண்ட் அது கூட வந்து இன்னொரு குழம்பு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. இது வந்து ரேணிகுண்டால தான் வாங்கியிருந்தேன். ஸோ ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா உண்மையிலேயே நல்லா இல்லை. பட் ரயில்வே ஃபுட்டோட கம்பேர் பண்ண போகும்போது இது எவ்வளவோ பரவாயில்ல. ஸோ நைட்டு சாப்பாடு முடிஞ்சிருச்சு. செம சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு மீதியை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டேன். ஓகே கைஸ், காலைல பார்ப்போம்.
ஒரு சிறிய ஒழுக்கத்திற்கு பிறகு.
ஒரு வழியாக மார்னிங் எந்திரிச்ச உடனே ஒரு டீ வந்தது. ஸோ அதை வாங்கி குடிக்கலாமே வாங்கி குடித்தேன். பட் வாழ்க்கையிலேயே நான் குடித்த ஒஸ்ட்டு டீ அப்படின்னா இதை தான் நான் சொல்லுவேன். பட் அதையுமே சிரிச்சுக்கிட்டே வாங்கி குடிச்சிட்டு, ஸோ நமக்காக மார்னிங் டிஃபனுமே அந்த அண்ணாங்களே வாங்கி வச்சுட்டாங்க. நான் தூங்கிட்டு இருந்தேன் போல், அந்த டைமில் வாங்கி வச்சுருக்காங்க. இதோட பேர் என்னமோ சொன்னாங்க, மறந்த டைம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிஞ்சவங்க போட்டு போங்க.
காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Good morning to all. So இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம பூனேலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கோம். இன்னும் ஒரு ஒன் ஹவரில் பூனே போயிடுவோம். அண்ட் அதுக்கப்புறம் அங்கேருந்து லொனோவாலா. ஸோ லொனோவாலாக்கு அடுத்து நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகணும். ஸோ நைட்டு ஃபுல்லாக செம குளிர் வேறு. நல்லா இருந்தது ட்ரெயின். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணது. அது ஏசி கோச் வேறு, நல்லா இருந்தது.
ஆ, மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். ம்? அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
அண்ட் கூட வந்தவங்க எல்லாருமே செம்ம ஜாலியாக இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக வந்து சாப்பாடு எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது, எனக்கு கம்பெனி கொடுத்தது எல்லாமே அவங்க தான். நைட்டு அவங்களோடய ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தேன். ரொம்பவுமே நல்லா இருந்தது. அண்டு இப்போது நம்ம ட்ரெயினில் கிட்டத்தட்ட பூனே கிட்ட ரீச் ஆகிட்டோம். காலைல எட்டு மணி வரைக்கும் தூக்கம், செம தூக்கம் வேறு. ஃபோனில் வேறு ப்ளக் வேறு சார்ஜே ஏற மாட்டேங்குது. அது வேறு கடுப்பாக இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக போட்டே இப்போ தான் எண்பது பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. அதான் கொஞ்சம் கடுப்பு. ரயில்வேல தயவு செய்து இதெல்லாம் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. ஆமாம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியோ பவர் பேங்க் இருந்ததுனால கொஞ்சம் மேட்ச் பண்ணி வேகமாக சார்ஜ் ஏற்றியாச்சு. அண்ட் இப்போ கரெக்டாக ஒரு சிக்னலில் நின்றுட்டுருக்கு. அண்டு இப்போ போயிட்டு நம்ம பூனேல போய் இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதை அங்கே தான் போய் கிளியர் பண்ணணும். சரி, ட்ரெயின் மூவ் ஆக போகுது, சரி பார்ப்போம்.
ட்ராவல் அப்படின்னாலே ஓப்பனாக சொல்லணும்னா ஊர் சுற்றணும் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய விதமான விஷயங்களை புதுசாக பார்ப்போம், கற்றுக்குவோம், நிறைய பேரோட புது புது பழக்கங்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ இவங்க எல்லாரும் தான் நான் என் கூட நைட்டு ட்ராவல் பண்ணவங்க. இவங்க எல்லாருமே தமிழ். ஸோ இவங்க எல்லாருக்கூடயுமே பேசிட்டு அந்த ட்ரெயின் ஜேர்னி போனதே எனக்கு தெரியல. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. அண்ட் மெயின்லி இந்த அண்ணா இவர் தான் எனக்கு வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாரு நைட்டு நைட்டு. அண்டு நம்ம ஒரு வழியாக பூனே வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ உண்மையிலே இந்த ஸ்டேஷன் பார்க்க உண்மையிலே அவ்வளோ க்ளீனாக நீட்டாக நல்லா இருந்தது பார்க்கவே. ஸோ அந்த ஸ்டேஷன் பார்க்க போகும்போது ஓகே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் இப்போ எங்கே போய் ட்ரெஸ் எடுக்க போகிறோம், எப்படி சாப்பிட போகிறோம், என்ன ஏதுன்னே தெரியாமல் அப்படியே கிளம்பிட்டேன். அண்ட் இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கைஸ். பை.